Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே இருந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் நாற்பத்தி நாலாயிரம் வேக்கன்சிக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எஸ் யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போய்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா, இந்தியா போஸ்ட் ஜிடிஎஸ் ஆன்லைன்ட்டு அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து டிஸ்கிரிப்டிவ் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடியே வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா, எப்படி வந்து என்னென்ன டீட்டெயிலெலாம் வந்து சொல்லியிருக்காங்க, எவ்வளோ சேல்ரி, என்ன ஏஜ் லிமிட்டு, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன டேட் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அப்புறம் வந்து இதில் என்னென்ன வேலைகள்லாம் வந்து இருக்கும், அப்புறம் ரிலாக்ஸேஷன் ஏதாச்சும் இருக்கா அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் செப்பரேட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா, இதில் நோட்டிஃபிகேஷனில் பொறுத்தவரையில் எல்லா டீட்டெயிலுமே வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இதில் அப்ளை பண்ணுறதுக்கு பா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனோட டீட்டெயில் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெறும் ரெண்டு வந்து அப்லோட் பண்ணாலே போதும். முக்கியமாக தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறதுக்கு தமிழ் வந்து கம்பல்சரி வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி நோட்டிஃபிகேஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் நம்ம ஒரு சப்ஜெக்டாகவே வந்து படிச்சிருப்போம் ஸ்டேட் போர்டில் எல்லாமே. ஓகேவா, அதனால் வந்து பிரச்சனை கிடையாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் போஸ்ட் ஆஃபீஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து எப்படி சூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து என்னென்ன டீட்டெயிலெலாம் வந்து சொல்லியிருக்காங்க, உங்கள் ஊரில் இருக்கிற வேக்கன்சி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே வந்து சொல்லியிருக்கேன். இதில் வந்து நம்ம சேனலில் போய்ட்டு ப்ளேலிஸ்ட் அப்படின்ற ஒரு இதில் போய்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்ற செக்ஷன் இருக்கும். இதில் வந்து நிறைய வீடியோஸ் நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா, எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து இதிலே வந்து இருக்குது. கம்பல்சரி எல்லா வீடியோவுமே வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் முந்நூறு மார்க் கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கிடச்சிருக்கு. அதனோட டீட்டெயில்ஸுமே வந்து நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். முந்நூறு மார்க்குக்கு வேலை கிடச்சிருக்கு அப்படின்ட்டு அது யாருக்கு என்னன்றதை ப்ரூஃபோடு வந்து சொல்லியிருப்பேன். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா, இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயுமே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சர்க்கிள் வைஸ் வந்து நோ அதாவது உங்கள் ஊரில் வந்து எத்தனை வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த பிடிஎஃப் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்ற டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நான் செப்பரேட் வீடியோ போட்டிருந்தேன். ஓகேவா, இப்போ வந்து ஆல் ஓவர் இந்தியா நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதனால் தாராளமாக வந்து இது பண்ணலாம். அதே மாதிரி you are, OBC, SC, எஸ்டின்ட்டு community wise வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க வேகன்சி எல்லாம். ஓபிசி எல்லாம் எம்பிசி, பிசி தான் வந்து ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் எஸ்சி, எஸ்டி சர்டிஃபிகேட் வந்து ஃபோட்டோ வச்சு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இப்போ இருக்கணும். அதுதான் வந்து நிறைய பேர் வந்து கேட் கேட்குறாங்க டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போல்லாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நோட்டிஃபிகேஷன் டைமில் நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருக்கணும். கையில் கம்பல்சரி எல்லாருமே அப்ளை பண்ணுறவங்களாம் வச்சுருக்கணும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேயும் அப்படி தான் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து இப்போ இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இதில் போயிட்டு உங்களோட ஃபஸ்ட்டு மொபைல் நம்பர், வேலிடான மொபைல் நம்பரை இங்கே என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரி பண்ணிவிட்டு ஓடிபி வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து வேலிடு மொபைல் நம்பர் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி போகும். அதை வந்து எடுத்து போட்டு சப்மிட் ஓடிபி அப்படின்றத வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதை வந்து இந்த மாதிரி காமிச்சிச்சின்னா ஓகே அப்படின்றத வந்து கொடுத்துக்கோங்க. என்டர் பட்டன் அழுத்திக்கோங்க. அதுக்கடுத்து வந்து அதே மாதிரி தான் உங்களோட இமெயில் ஐடி வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கும் வந்து ஓடிபி அனுப்பிச்சு சப்மிட் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்பே வந்து இதுதான். ரெண்டுத்துக்கும் ஓடிபி வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து உங்களோட பேர் வந்து கேட்டிருக்காங்க, அப்ளிகண்ட் நேம் அப்படின்ட்டு. அது வந்து உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதன்படி நீங்கள் வந்து கொடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட ஃபாதர் நேம் ஆஸ் பர் சர்டிஃபிகேட்ஸ்லாம் எப்படி இருக்கோ அதன்படி வந்து கொடுத்துக்கோங்க. உங்களோட பேரும் சரி ஃபாதர் நேமும் சரி அதை வந்து கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. அதுதான் வந்து ரொம்பவே வந்து முக்கியமானது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, மேலாக ஃபீமேலாக அந்த டீட்டெயில் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட கம்யூனிட்டி, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த சர்க்கிளில் பாஸ் பண்ணீங்க, நம்ம எல்லோரும் தமிழ்நாடு தான், தமிழ்நாடு கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இயர் ஆஃப் பாசிங் எப்போவோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கேப்சா போட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஸ்டெப்பு, அதில் வந்து என்னென்னா உங்களோட ஆதார் நம்பர், அது வந்து ஆப்ஷனல் தான். அடுத்து வந்து நீங்கள் மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்காங்க, எஸ்ஆர் நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் என்னென்ன லாங்குவேஜ் வந்து படிச்சிங்க அப்படின்ட்டு நம்ம இங்கிலீஷ் தமிழ் லாங்குவேஜ் வந்து படித்தோம் இல்லையா, அதனால் ரெண்டுத்தையும் சூஸ் பண்ணிவிட்டு எஸ் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கவர்மெண்ட் ஜாபில் இருந்தால் மட்டும் எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா சிம்பிளாக நோன் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து உங்களோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோ ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும், சிக்னேச்சரை பொறுத்தவரையில் இருபது கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ஃபோட்டோ சிக்னேச்சர் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து கண்டினியூ டு அப்ளை அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எந்த சர்க்கிளுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு நம்ம தமிழ்நாடு தான், தமிழ்நாடு சூஸ் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ட்டு கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து லோட் ஆகிட்டு உங்களுக்கு ஓடிபி வந்து கேட்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபி வந்து போகும். ஓடிபியும் அதுக்கப்புறம் கீழே கேப்சா இருக்கு இல்லையா, அதை எடுத்து போட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுங்க.
அடுத்து வந்து என்ன டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும்னா உங்களோட அட்ரஸ் ஆதாரில் இருக்கிற மாதிரி கொடுத்துக்கோங்க. உங்களோட கம்யூனிகேஷன் அட்ரஸ் லெஃப்ட் சைட்லேயும் பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு ரைட் சைட்லேயும் வந்து கொடுத்துக்கோங்க. அதில் ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு டோர் நம்பரு, உங்களோட தெரு, அப்புறம் சிட்டி ஆர் வில்லேஜ் நேமு, அப்புறம் உங்களோட டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு, அவ்வளோதான், சிம்பிள் தான். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. உங்களோட பாஸ்ட் அவுட் இயர் அவங்களே கொடுத்துட்டு இருப்பாங்க நம்ம ஃபஸ்ட்டே ஃபில் பண்ணதுனால. அப்புறம் வந்து ஸ்டேட் போர்டா இல்லை மெட்ரிகுலேஷனாக என்னன்றதை வந்து சூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் செலக்ட் ரிசல்ட் டைப்பில் வந்து நீங்கள் மார்க்ஸ் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் எதுவும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கீழே மார்க்ஸ்ன்றதையும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து சப்ஜெக்ட் வைஸ் எல்லாமே மார்க் வந்து என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்றத கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன டிவிஷனுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு எந்த டிவிஷன் வேணால் அப்ளை பண்ணலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த டிவிஷன் வேணாலும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு டிவிஷன் உங்களுக்கு பிடிச்ச டிவிஷன் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எல்லா டீட்டெயிலுமே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரிஃபரன்ஸுக்கு செப்பரேட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதாவது எப்படி ப்ரிஃபரன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம், என்ன சூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது தெரியாதவங்க என்கிட்ட சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு தாராளமாக அப்ளை பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? இதில் இப்போ வெள்ளூர் டிவிஷனில் அந்த ஓபிசிக்குன்ட்டு எது எதெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. வெள்ளூர் டிவிஷனில் அப்ளை பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஓகேவா? இதே மாதிரி தான் எல்லாருக்குமே சேம் ப்ரொசீஜர் தான். ப்ரிஃபரன்ஸுக்கு மட்டும் செப்பரேட் வீடியோ இருக்குது. அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? இதில் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோருன்ட்டு ப்ரிஃபரன்ஸ் போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் வேணால் போட்டுக்கலாம். இப்போ முப்பத்தொம்போது இருக்கா, முப்பத்தொம்போதில் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு எந்த இடத்துல நீங்கள் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி செலெக்ஷன் ஆனீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறது எந்த டிவிஷன் அப்படின்ற அதையுமே வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சூஸ் பண்ணிவிட்டு டிக்ளேர் கொடுத்துட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிளாக வந்து அப்ளை பண்ணலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணால் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் அப்டேட் பண்ணாமல் இருந்தால் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதையுமே நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். எல்லாத்துக்குமே நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், பண்ணிடலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன் சொல்கிறேன்னா முக்கியமாக இது எல்லாருக்குமே வந்து சூட் ஆகிற ஜாமு. டென்த்து மார்க் வச்சே வந்து வேலை. எஸ்சி எஸ்டி உமன்ஸு மாற்றுத்திறனாளிகள் ஃபீஸே வந்து கிடையாது யாருக்குமே. தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள்.